என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் பதினேழாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு தேவனா பிள்ளையா? வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஒன்று சாமுவேல் இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் முதல் முப்பத்தி ஆறாம் வசனம் முடிய. தேவனா பிள்ளையா? நீ என்னை பார்க்கிலும் உன் குமாரரை மதிப்பானேன்? ஒன்று சாமுவேல் இரண்டு இருபத்தி ஒன்பது. ஏலி ஓர் ஆசாரியன். ஊழியக்காரனும் அவன் குடும்பத்தாரும் அதிக உத்தமமாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் ஏலியின் குமாரர் பேலியாளின் மக்களாயிருந்தார்கள் என்று திருமறை கூறுகிறது. பலி இறைச்சியை அட்டகாசமாய் எடுத்து அவர்கள் உண்டதை பார்த்து மனுஷர் கர்த்தரின் காணிக்கையை வெறுப்பாய் எண்ணினார்கள். நாம் காணிக்கை செலுத்தும் போது அது துஷ்பிரயோகம் செய்யப்படுமானால் காணிக்கை கொடுப்பதை வெறுத்து நிறுத்தி விடுவோம் அல்லவா? அப்படியே அன்றைய மக்கள் பலியை வெறுக்கும் அளவுக்கு ஏலியின் பிள்ளைகள் துன்மார்க்கமாய் நடந்து கொண்டார்கள். மேலும் ஆசரிப்பு கூடாரத்திற்கு வரும் பெண்களுடன் விபச்சாரத்தில் ஈடுபட்டனர். இரண்டுமே கொடிய பாவங்கள். ஏன் ஏலி கண்டிக்கவில்லையா? கண்டித்ததை ஒன்று சாமுவேல் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வசனங்களில் பார்க்கிறோம். ஒருவேளை ஏலியின் உபதேசம் காலம் கடந்த உபதேசமாய் இருக்கலாம். ஏனெனில் பனிரெண்டாம் வசனம் அவர்கள் கர்த்தரை அறியவில்லை என்று கூறுகிறது. ஏலி சிறு வயதிலே உரிய வகையில் கர்த்தரை தன் பிள்ளைகளுக்கு அறிவிக்கவில்லையோ என்று எண்ணத் தோன்றுகிறது. ஏலி கர்த்தரை பார்க்கிலும் தன் குமாரரை மதித்ததாக வேதம் கூறுகிறது. இன்றும் இப்படியான அநேக ஏலிகளை பார்க்கிறோம். ஏலி செய்த குற்றங்கள் இரண்டு. முதலாவது, பிள்ளைகளை கர்த்தரை அறியும் அறிவிலே வளர்க்கவில்லை.
அப்படி வளர்த்திருந்தால் பிள்ளைகள் கர்த்தருக்கு பயந்து பாவம் செய்ய பயந்திருப்பார்கள். அநேக குடும்பங்களில் பிள்ளைகள் வேதம் தெரிந்து வளர்கிறார்களா என்று பெற்றோர் கவலைப்படுவதில்லை. ஓய்வு நாட்பள்ளிக்கும் விடுமுறை வேதாகம பள்ளிக்கும் அனுப்ப வேண்டும் என்று அக்கறை கொள்வதில்லை. பிள்ளைகள் சாக்கு போக்குகள் சொல்கிறார்கள், பெற்றோரும் சாக்கு போக்குகள் சொல்கிறார்கள். குடும்ப ஜபத்திற்கும் போதிய நேரமில்லை. எனவே பல குடும்பங்களில் பிள்ளைகள் கர்த்தரை அறியாமல் திருமறை தெரியாமலே வளருகிறார்கள். இரண்டாவதாக, ஏலியைப் போல அநேக பெற்றோர் பிள்ளைகளையும் பிள்ளைகள் சொல்வதையும் மதிக்கிறார்கள். அவர்கள் சொல்வதை செய்வதையெல்லாம் சரி என்று நியாயப்படுத்துகிறார்கள். இது போதுமே இளைய சந்ததிக்கு. பெற்றோர் சம்மதத்துடனே சோம்பேறித்தனம், பெருந்தீனி, மொபைல், விளையாட்டுக்கள் என்று பற்பல தவறுகளை பாதி பெற்றோருக்கு தெரிந்தும் பாதி தெரியாமலும் செய்கிறார்கள். அதனால் வாலிப வயதை எட்டும்போது பெரும் பாவங்களையும் செய்யும் துணிச்சல் வந்துவிடுகிறது. ஏலிக்கும் அவன் பிள்ளைகளுக்கும் நேர்ந்தது நம் குடும்பங்களில் நிகழாதிருக்க விழிப்போடு இருப்போம். பிள்ளை வளர்ப்புக்கு வெறும் அன்பு மட்டும் போதாது. பக்தி தேவை, ஞானம் தேவை, கண்காணிப்பு தேவை, கண்டிப்பும் தேவை. பிள்ளை வளர்ப்புக்கு வெறும் அன்பு மட்டும் போதாது. பக்தி தேவை, ஞானம் தேவை, கண்காணிப்பு தேவை, கண்டிப்பும் தேவை. பக்தியும் தேவை, ஞானமும் தேவை, கண்காணிப்பும் தேவை, கண்டிப்பும் தேவை, கருணையும் தேவை, கண்டிப்பும் தேவை, கருணையும் தேவை, அன்பும் தேவையன்றோ பிள்ளை வளர்ப்புக்கு போதுமன்றோ. தேவனுக்காக பிள்ளையை வளர்த்து சாட்சியாய் நிறுத்திடுவோம். தேவனின் நாமம் மகிமைப்பட உலகிலே வாழ்ந்திடுவோம்.
ஜெபம். இறைவா, எங்கள் சந்ததி எழும்பி பிரகாசிக்க வேண்டுமே. பயபக்தி என்னும் அக்கினி அவர்களுக்குள் பற்றி எரிய வேண்டுமே. அருள் செய்யும். ஆமேன்.